ராகுலை வம்பிழுத்த ஒன்றிய அமைச்சர் அனுராக். அனுராக் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். நாடாளுமன்றத்தை அதிர வைத்த இந்திய கூட்டணி எம்பிக்கள், நீங்கள் என்னை எவ்வளவுதான் இழிவுபடுத்தினாலும் ஓபிசி மற்றும் பழங்குடி மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். பதிலடி கொடுத்த ராகுல். ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசை பின்பற்ற வேண்டும். ஏன், எதற்காக? காரணத்தை அடுக்குகிறார் திருப்பூர் எம்பி. இந்த தகவல் குறித்து தான் இந்த காணொலியில் முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தாங்கள் நடத்துவதே ஒரு மைனாரிட்டி அரசு அப்படின்றத கூட மறந்துட்டு ஒரு மமதியில தான் சுத்திட்டு இருக்காங்க. நரேந்திரா தான் அந்த மமதியில இருக்கிறாருன்னு பார்த்தாக்கா ஒன்றிய அமைச்சர்களா இருக்கக்கூடிய அனைவருக்கும் அதே மமதை, நாங்கள் இப்பொழுதும் மெஜாரிட்டியாக இருக்கின்றோம் அப்படின்ட்டு கற்பனையில ஒரு மமதையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் பாத்தீங்கன்னாக்கா நேற்றைய நாடாளுமன்ற நிகழ்வுல ஒன்றிய அமைச்சர் திரு அனுராக் அவர்கள் வந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு அதற்கு முந்தைய நாள் வைத்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கிறன்ற பேருல தன்னோட வாய்க்கொழுப்பையும் திமிரையும் காட்டி பேசியிருக்கிறார். நேற்றைக்கு அனுராக் அவர்கள் பேசிய பேச்சுக்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நாட்டினுடைய முன்னேற்றத்தை பத்தின எந்த ஒரு தகவலும் இல்ல, நாட்டு மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி குறித்து எந்த ஒரு விஷயமும் இல்ல, கல்வி பத்தி எந்த ஒரு விஷயமும் இல்ல, முழுக்க முழுக்க புராண கதைகள், மகாபாரதம் இதை வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தாரு. அதாவது வந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு வார்த்தையில் சொன்ன ஒரு விஷயத்துக்கு மகாபாரத சக்கர வியூகத்தில் அபிமன்யு சிக்கி கொண்டிருப்பது போல தாமரை வியூகத்துல இந்திய மக்கள் வந்துட்டு சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத ராகுல் காந்தி அவர்கள் உதாரணம் காட்டி பேசினார். அந்த உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா மகாபாரத கதா காலட்சேபத்தை நடத்தி இருக்கிறாரு இந்த ஒன்றிய அமைச்சர் அனுராக் அவர்கள். நாடாளுமன்றத்துல மக்கள் பிரச்சனையை பேசுகிறானாக்க இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க என்னன்னாக்கா எப்ப பார்த்தாலும் ராமாயணம் மகாபாரதம் சொல்லிட்டு கதா காலட்சேபம் பண்றதுக்கு அது என்ன கோயில் மடமா என்னன்னு தெரியல, நாடாளுமன்றத்தை ஒரு மடமா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இந்த சங்கி பாஜக உறுப்பினர்கள். இப்படிப்பட்ட நிலைமையில தான் ராகுல் காந்தி அவர்கள் ஒன்றிய பட்ஜெட் தயாரிக்கப்பட்ட பிறகு நடத்தப்பட்ட அந்த அல்வா தயாரிக்கிற நிகழ்ச்சியில கூட பாத்தீங்கன்னாக்கா ஓபிசி சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதியோ, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பழங்குடி மக்களுடைய பிரதிநிதியோ, சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்களுடைய பிரதிநிதிகள் யாருமே இல்லை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே இருந்துட்டு இந்த பட்ஜெட்டை தயார் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அல்வா பட்ஜெட்னு சொல்லிட்டு அவர் மிக தெளிவாகவே அந்த போட்டோவை காட்டி மிக தெளிவாகவே இந்த பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு ஆதரவாக இருக்கிறது, யாருக்கு வந்துட்டு எதிராக இருக்கின்றத ஒற்றை வார்த்தையில வந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையாக அம்பலப்படுத்தி இருந்தாரு. இதையெல்லாம் பொறுத்துக்க முடியாம திரு அனுராக் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் இந்த விமர்சனம் வைக்கும் போது அனுராக் அவர்களுக்கு வந்துட்டு மூஞ்சில வந்துட்டு நிர்மலா சீதாராமனை விட கடுகடுத்து போனாரு. அதனுடைய வெளிப்பாட்டின் தாக்கம் தான் நேற்று அவர் பேசும்போது ராகுல் காந்தி அவர்களை பற்றி குறிப்பிடும் போது ஜிஸ்கி ஜாதா படா நஹி கனானகி பாத் கர்தா ஹை, அதாவது ஜாதி தெரியாத ஒருவர் ஜாதியை பத்தி பேசுறாரு, இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லும் போது அதுல என்ன மாதிரியான வக்ரம் இருக்குது, அனுராக் அவர்கள் வந்துட்டு ராகுல் காந்தியை பத்தி எவ்வளவு வக்கரமான எண்ணத்தோட பாக்குறாரு. அதாவது ஜாதியை தெரியாதவர் ஜாதியை பத்தி பேசுறார், ஜாதியை தெரியாதவர் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம ஊர்ல வந்துட்டு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். எந்த மாதிரியான இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ராகுல் காந்தி அவர்கள் தன்னை ஒரு ஜாதி மறுப்பாளராக வெளியே வந்து மக்களுக்காக நிற்கிறார், எல்லா ஜாதி மக்களுடைய உரிமைக்காக போராடுறாருனாக்கா அவர் வந்து ஜாதியற்ற மனிதனாக வெளியே வந்து எல்லா மக்களுக்காகவும் குரல் கொடுக்கிறார் அப்படின்குள்ள அதை வரவேற்க விஷயம் தான். ஆனா எல்லா ஜாதி மக்களுக்காகவும் எல்லா ஜாதி மக்களுடைய உரிமைக்காகவும் குறிப்பாக ஓபிசி பழங்குடி மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்திற்காக ராகுல் காந்தி அவர்கள் குரல் கொடுக்கிறார் அப்படின்ற ஒரு வைத்தெரிச்சல்ல எங்க இந்த மக்கள் எல்லாம் முன்னேறிட்டு வந்துட்டாங்கனாக்கா இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இருக்கக்கூடிய ஓபிசி மக்களும் பழங்குடி மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் ஆதிக்க சமூகத்தை பார்த்து கேள்விகளை தொடர்ந்து எழுப்புறாங்களே, இந்த நிலைமை இந்தியா முழுக்க வந்துருச்சுனாக்கா தங்களுடைய ஆதிக்க ஜாதியினுடைய அதிகாரமும் மமதையும் ஆதிக்கமும் வீழ்ந்து போயிடும் அப்படின்ற ஒரு வைத்தெரிச்சலின் காரணமாக தான் ராகுல் காந்தி மேல இப்படி ஒரு வன்மத்தையே கக்கி இருக்கிறாரு அனுராக் அவர்கள். ஆனா ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் ரொம்ப இதாகவும் அனுராக் அவர்கள் வைத்த இந்த மோசமான விமர்சனத்துக்கு எதையும் பெருசா கண்டுக்காம அவர் சொன்ன ஒற்றை வார்த்தையே போதும் ராகுல் காந்தி எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாரு, பாஜக சங்கி கோட்டம் அனுராக் மற்றும் நரேந்திரா போன்ற நபர்களை எந்த அளவுக்கு குப்பை மேட்டில் இருக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையாவே சொல்றாரு, நீங்க என்னதான் என்னை இழிவுபடுத்தி பேசினாலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சமமான நீதி, சமூக நீதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஓபிசி மக்களுக்கு உரிய இடங்கள் ஓபிசி மக்களுக்கும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கான இடங்கள் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும், பழங்குடி மக்களுக்கான இடங்கள் பழங்குடி மக்களுக்கும் அவர்களுக்கான உரிமைகள் கிடைப்பதற்கு நான் எந்த அளவுக்கும் அவர்களுடைய உரிமைகள் கிடைப்பதாக நான் தொடர்ந்து போராடுவேன், எந்த இடத்துலையும் என்னை சமரசம் செய்து கொள்ள மாட்டேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமான குரலை வந்து கொடுத்து. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், ஒன்றிய அரசுடைய உயர் பதவிகள்ல கிட்டத்தட்ட 97% உயர் பதவிகளை இப்பொழுதும் இந்திய மக்கள் தொகையில வெறும் 3% இருக்கக்கூடிய மக்கள் 97% ஒன்றிய அரசுடைய பணியில வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓபிசி மக்களுடைய பிரதிநிதித்துவம் ஒன்றிய அரசுடைய பங்களிப்புல இல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பங்களிப்பு சரியாக இல்லை, பழங்குடி மக்களுக்கான வாய்ப்புகள் அங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் ராகுல் காந்தி அவர் தொடர்ந்து எல்லாத்துக்காகவும் குரல் கொடுக்காங்க. இப்படி அவர் குரல் கொடுக்க தாங்கிக்க முடியாம தான் வன்மத்தை கக்கி இருக்கிறாரு திரு அனுராக் அவர்கள். இந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் எல்லாருமே அனுராக் அவர்கள் கண்டிப்பாக ராகுல் காந்தியிடம் மன்னிப்பு கேட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல கடும் அமளி செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நேற்றே அனுராக் அவர்கள் அவருடைய பேச்சுக்கு வந்துட்டு அதிகப்படியான எதிர்ப்பை வந்துட்டு காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் வந்துட்டு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே பாத்தீங்கன்னாக்கா அப்பவே வந்துட்டு தன்னுடைய அதாவது வந்துட்டு பேசுறத பேசி இவனுங்க எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா வாய் சொல் வீரர்கள் தானே, வாய் ஜம்பத்துக்கு பேசிப்பட வேண்டியது. அதுக்கப்புறமேட்டு பிரச்சனை ஆச்சுனாக்கா நான் அவங்கள சொல்லலீங்களே, அவங்க பேரை சொன்னான்னு பம்புறது. யோ, உனக்கு தைரியம் இருந்தனா, திராணி இருந்தனா, தெம்பு இருந்தனா இவர் தான் சொன்னேன்னு சொல்லு. அதை சொல்றதுக்கு வக்கு இல்லைன்னா நீ சொன்ன பேச்சுக்கு வந்துட்டு அங்கேயே வந்துட்டு நான் இவரை சொல்ல, நீ யார சொல்றன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும் போது அப்படின்னாக்கா நீ ஜாதி தெரியாதவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுறாங்கன்னு சொன்னாலே யார சொன்னன்னு வெளிப்படையா சொல்லு. அதை சொல்றதுக்கான திராணி உனக்கு இருக்குதா? அதுவும் கிடையாது. இந்த மாதிரியான கோழைகள் தான் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே களத்துல நின்று மக்களுக்காக போராடுகின்ற வீரர்களை பார்த்து அவதூறுகளை கிளப்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவதூறுகளை ராகுல் காந்தி அவர்கள் குப்பையில தூக்கி போட்டுக்கிட்டாலும் இந்திய கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் எப்படி ஒருத்தர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வன்மத்தோட பேசலாம்னு சொல்லிட்டு அனுராக் வந்துட்டு மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு கடுமையான அமளியில ஏற்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நேற்று வந்துட்டு திருப்பூர் எம்பி திரு சுப்ராயன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னாக்கா, ஒன்றிய அரசு ஒவ்வொரு எம்பிக்களுக்கும் கொடுக்கக்கூடிய தொகுதி மேம்பாட்டு நிதி இருக்கு இல்லைங்களா, அந்த தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டி, அந்த தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டி வரியில வந்துட்டு விலக்களிக்கணும். ஏன்னா இவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து 18% வரி போட்டாங்க அப்படின்னாலே, ஏன்னா ஒன்றிய அரசு ஒவ்வொரு எம்பிகளுக்கும் 5 கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி கொடுக்கறாங்க. அப்படி இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியில ஒன்றிய அரசு 18% ஜிஎஸ்டி வரி போடும்போது மக்களுக்கு பயன்பட வேண்டிய அந்த பணம் 92 லட்ச ரூபாய் திரும்ப வரின்ற பேர்ல மீண்டும் ஒன்றிய அரசுகிட்டே போயிடுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கூடாது. ஜிஎஸ்டி வரியில இருந்துட்டு தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு வந்துட்டு விலக்கு கொடுக்கணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய செயல் வடிவத்தை ஒன்றிய அரசு பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புறது என்னன்னாக்கா, மக்கள் வந்துட்டு கொடுக்கக்கூடிய வரி பணத்துல மக்களுக்கு நேரடியாக செலவு செய்யணுன்றதுக்காக இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை கொடுக்குறீங்க. அப்படி மக்களுக்கு நேரடியாக பயன்படுத்தப்படக்கூடிய இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியிலையும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க வரியை போட்டு திரும்பவும் வந்துட்டு உங்களுடைய கஜானாவை நிரப்புறதையே பாக்குறீங்க. எனக்கு இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி திருப்பூர் எம்பி திரு சுப்ராயன் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. எது எப்படினாலும் சரி, இனியும் வந்துட்டு அடுத்தடுத்து என்ன நடக்கிறது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து